ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீன வரை அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வருஷ வருஷப்படுத்திக்கலாம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போகிறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போகிறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்குது. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போகிறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. திரு ஓணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரவணம் அப்படின்றது திரு ஓணம். ரெண்டு நட்சத்திரங்கள் தான் வந்து திருன்ற அடைமொழி கொடுக்கப்பட்டிருக்கு. ஒன்று திரு ஓணம், இன்னொன்று திரு ஆதிரை. திரு ஓணம் பெருமாளுக்கு உண்டான நட்சத்திரம், திரு ஆதிரை சிவபெருமானுக்கு உண்டான நட்சத்திரம். ஸோ அதனால் ரெண்டுமே வந்து மிகுந்த ஏற்றம் பெறக்கூடிய நட்சத்திரங்களாக சொல்லக்கூடியது. திருவோணம் மகர ராசியில் வருது. ஓணம் மிகப்பெரிய ஏற்றமான நட்சத்திரம். மகர ராசியில் சனி பகவானுடைய ராசியில் சந்திரனுடைய நட்சத்திரம், சமசப்தமாதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரம், நல்ல ஒரு ஏற்றம். இந்த திருவோணத்திற்கு விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஸ்ரவண விரதம் இருந்து த வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இது உப்பு காரம் புளிப்பு இதெல்லாம் எடுக்கிறது கிடையாது. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும், பௌர்ணமி முடிஞ்சு இப்போ அமாவாசைக்கு போகிறது. அதனால் தேய்பிறையில் இருக்கக்கூடிய சதுர்த்தி.
தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அதாவது எப்படி அப்படின்னா, நம்மக்கிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு இப்போ ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது. அது தவிர இந்த இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிரச்சனைகள், அதாவது என்ன பிரச்சனை அப்படின்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் ஞாபகம் மறதி அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. இந்த சந்திராஷ்டம காலம் அப்படின்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்தில் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமம் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் பெறுறது அப்படின்னு பார்த்தோம்னா, சந்திர பகவான்றவர் மதிகாரகன், ம மதிமகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய டேட்டு, டைமு, ப்ளேஸு, அதை தவிர உங்களுடைய பெயர், தாய் தகப்பன் பெயர் எனக்கு அனுப்பி வைங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். உங்களுடைய அதாவது டைமை வச்சு பாத சந்தி இருக்கா, அதாவது நட்சத்திர சந்தி, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, அதை தவிர வந்து அந்த லக்ன சந்தி, லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம், அதை தவிர என்ன பலன்கள் அப்படின்றத சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். தனுசு, மூலம், பூராடம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு சம சப்தமம் வந்து மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன். புத பகவான் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போல.
இந்த வாரத்தை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய முயற்சி வரும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய கடன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தொழிலில் யாரோடையும் போட்டி போட வேண்டாம். போட்டிகள் உங்களுக்கு இப்போ வந்து இந்த வா இந்த காலகட்டத்தில் சரிப்பட்டு வராது. பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாலினத்தர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பார்ட்னருக்கு நல்ல ஒரு கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கை ஓங்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால நிச்சயமாக வெற்றி அவர்களுக்கு நிச்சயமாக கிட்டும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதனால் பார்ட்னர் சொல்கிற பிரகாரம் இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக தா தாய்க்கு உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையும். தொழில் அமையும்னும் பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பொற்கொள்ளர், அதை தவிர வந்து டீச்சிங் ப்ரொஃபஷன், இந்த ஆப் மேனேஜ்மெண்ட்டு, அதை தவிர வந்து கணிதத்துறை, கணிதத்துறையில் வந்து பார்த்தீங்களே ஆனால் பேங்கிங் செக்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கணிதத்துறை, அதை தவிர வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் துறை, ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த இதில் வந்து ஐடி செக்டரில் இருக்கிறவங்க, டீம் மேனேஜர்ஸ், டீம் இது சொல்கிறவங்க, நா நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு இருபத்தி மூ நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க ரெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். புனர்ப்பு யோகம் அமையிறது. எட்டாம் அதிபதி மூணாம் இடத்துல போகிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக என்ன அப்படின்னா, எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறதுனால முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியடையும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு திடீர் வெளிநாட்டு யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி மணி வரலும் வந்து சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணாம் இடத்துல இருக்க போகிறார். அதற்கு பிறகு நாலாம் இடம் போகிறார். நாலாம் இடத்துல போகக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி காலை ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கார். முப்பதாம் தேதி காத்தால் ஒம்போதரை மணி வரலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதி தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் பிரச்சனையை கொஞ்சம் அதிகமாக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மனக்லேசம் வரும். ஏன்னா சந்திரனோட சேர்ந்த ராகு பகவான் இருக்கிறதுனால இது சந்திரனுடைய இது ஒளி கம்மியாக கூடும். அதனால் வந்து மனக்லேசங்கள் வரும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுன்னு படிக்கிறது ரொம்ப நல்லது. ப படித்து புரிஞ்சிக்காமல் இருக்கிறதன் மூலியமாக அது ஒரு வெற்றியை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது ராகுவோட சம்பந்தம் அப்படின்றதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருக்கும்.
உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் முப்பதாம் தேதி காத்தால் ஒன்பதே காலிலேருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் செவ்வாயோட சேர்ந்துருக்கிறதால செவ்வாய் சந்திர மங்கள யோகம் அமையிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதை தவிர புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம், புதுசாக நிலம் வாங்கக்கூடிய பாக்கியம், ஏ இந்த விவசாயிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ப பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மொத்தத்தில் பார்த்திங்கன்னா இந்த வாரம் நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக உங்களுக்கு அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சுட்டு வர்றது, அதை தவிர நாமக்கல் ஆஞ்சநேயருக்கு ஒரு வெண்ணைக்காப்பு முடிஞ்சதுன்னா பா சாத்திட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மல்லிகை பூ வந்து ஒரு அஞ்சு முழம் வாங்கி சாத்திட்டு வாங்கும் இந்த இது ஆஞ்சநேயருக்கு. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.